மெரினா கடற்கரையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மாணவர்கள், இளைஞர்கள் உள்ளிட்டோர் காவல்துறையினரின் வேண்டுகோளினை ஏற்று அமைதியான முறையில் வெளியேறினர். இதேபோல் திருச்சி, சேலம், திண்டுக்கல், நெல்லை உட்பட தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மாணவர்கள், இளைஞர்கள் அனைவரும் கலைந்து சென்றனர். ஜல்லிக்கட்டை நடத்த ஏதுவாக தமிழக அரசு கொண்டு வந்த அவசர சட்டத்தை ஏற்று மெரினா கடற்கரையிலிருந்து இளைஞர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் தங்கள் போராட்டத்தை வாபஸ் பெற்று அமைதியாக கலைந்து சென்றனர். திண்டுக்கல்லில் கல்லறை தோட்டம் அருகே இளைஞர்கள் நடத்திய போராட்டம் முடிவுக்கு வந்தது. அங்கிருந்த இளைஞர்கள் அனைவரும் அமைதியாக வெளியேறினர். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையிலும் வஉசி மைதானத்தில் நடைபெற்ற போராட்டமும் முடிவுக்கு வந்தது. ஜல்லிக்கட்டுக்கு அவசர சட்டம் பிறப்பித்து நடவடிக்கை எடுத்த தமிழக அரசுக்கு மாணவர்கள் நன்றி தெரிவித்தனர்.
நிரந்தர தீர்வுன்னு சொல்லி நம்ம எல்லாரும் போராடுறோம்ல, நிரந்தர தீர்வுன்ட்டு. அந்த நிரந்தர தீர்வு அதுக்கான வரைவு வெளியே வந்துட்டு, அது தெரியாம இளைஞர்கள் இன்னும் போராட வேண்டாம் தான். போராட்டம் 100க்கு 99% இல்ல, 100ஐயும் தாண்டி வெற்றி கிடைச்சிட்டு, மாணவர்களுக்கு வெற்றி கிடைச்சிட்டு, அது தெரியாம மாணவர்கள் இன்னும் போராட்டத்தில் ஈடுபட வேண்டாம்.
தமிழக அரசு கொண்டு வந்த அவசர சட்டம் காரணமாக ஜல்லிக்கட்டுக்கான தடை முழுமையாக நீங்கியதை அடுத்து கோவை வஉசி பூங்காவில் குவிந்திருந்த போராட்டக்காரர்கள் தங்களது போராட்டத்தை கைவிட்டு அமைதியாக கலைந்து சென்றனர். காஞ்சிபுரத்தில் வணிகர் வீதி உள்ளிட்ட பகுதிகளில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக போராடியவர்கள் தமிழக அரசின் அவசர சட்டத்தை ஏற்று அமைதியுடன் கலைந்து சென்றனர். திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, நன்னிலம், மன்னார்குடி உட்பட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வந்த ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான போராட்டங்கள் வாபஸ் பெறப்பட்டுள்ளன. தமிழக அரசின் அவசர சட்டத்தை ஏற்று போராட்டத்தை கைவிடுவதாக அவர்கள் தெரிவித்தனர். திருச்சி மாவட்டத்தில் திருச்சி, முசிறி, மணப்பாறை, லால்குடி, துறையூர் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்ற போராட்டங்கள் தமிழக அரசின் அவசர சட்டத்தை ஏற்று வாபஸ் பெறப்பட்டன. இதனையடுத்து போராட்டக்காரர்கள் அமைதியுடன் கலைந்து சென்றனர். கலைந்து செல்லும் முன்னர் போராட்டக்காரர்கள் போலீசாருடன் கைகுலுக்கி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தஞ்சாவூர் தலைமை தபால் நிலையம் அருகே நடைபெற்று வந்த போராட்டமும் தமிழக அரசின் அவசர சட்டம் காரணமாக கைவிடப்பட்டது. இப்போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அமைதியான முறையில் கலைந்து சென்றனர். தேனி மாவட்டம் கம்பம், தேனி உள்ளிட்ட பகுதிகளில் இளைஞர்கள் மேற்கொண்டிருந்த போராட்டம் ஜல்லிக்கட்டுக்கான தடை நீங்கியதை அடுத்து வாபஸ் பெறப்பட்டது. இதனால் போராட்டக்காரர்கள் அமைதியுடன் கலைந்து சென்றனர். இதேபோல் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அறிஞர் அண்ணா விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற போராட்டமும் வாபஸ் பெறப்பட்டது. விருதுநகர் அம்மன் கோயில் திடல் உட்பட மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக நடைபெற்று வந்த போராட்டங்கள் வாபஸ் பெறப்பட்டன. தமிழக அரசின் அவசர சட்டத்தால் ஜல்லிக்கட்டுக்கான தடை நீங்கியதை அடுத்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து செல்வதாக இளைஞர்கள் தெரிவித்தனர். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக கரூரில் நடைபெற்று வந்த போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. தமிழக அரசு கொண்டு வந்துள்ள அவசர சட்டம் காரணமாக ஜல்லிக்கட்டு தடை முழுமையாக நீங்கியதால் போராட்டத்தில் ஈடுபட்டோர் அமைதியான முறையில் போராட்டத்தை கைவிட்டனர்.
கடலூர் மாவட்டத்தில் கடலூர், நெய்வேலி, விருத்தாச்சலம், பெண்ணாடம், திட்டக்குடி, பண்ருட்டி ஆகிய பகுதிகளில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக நடைபெற்று வந்த போராட்டங்கள் வாபஸ் பெறப்பட்டன. போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் உள்ளிட்டோர் அமைதியுடன் கலைந்து சென்றனர். நாமக்கல், ராசிபுரம் ஆகிய பகுதிகளில் மாணவர்கள், இளைஞர்கள் நடத்தி வந்த போராட்டங்கள் தமிழக அரசின் அவசர சட்டத்தை அடுத்து வாபஸ் பெறப்பட்டன. இதனால் போராட்டக்காரர்கள் அமைதியுடன் திரும்பிச் சென்றனர். இதேபோல் ஈரோடு வஉசி மைதானத்தில் கடந்த 5 நாட்களாக நடைபெற்று வந்த போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள், இளைஞர்கள் தமிழக அரசின் அவசர சட்டத்தை ஏற்று அமைதியுடன் வெளியேறினர்.